இந்தியாவில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷமா மூடி கிடக்கு. அதுக்கு பின்னாடி உள்ள மர்மத்தை தான் இந்த வீடியோல பார்ப்போம். இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷமா இன்னைய வரையிலும் வந்து பூட்டி கிடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், அந்த ரயில்வே ஸ்டேஷன் வழியா வந்து ரயில் போனாவே அங்குள்ள மக்கள் வந்து சைலண்ட் ஆயிடுவாங்க. மக்கள் ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஆவாங்க. ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்த அப்படி ஒரு மர்மமான விஷயம் தான் இது. பேய் பங்களா, பேய் வீடு அப்படின்னு நம்ம பல விதமாக கேள்விப்பட்டிருப்போம், பல விதமாக படங்களில் பார்த்திருப்போம். ஆனால் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி மர்மமான முறையில் இருக்கும் அப்படின்னு யாருமே வந்து நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. அதாவது மேற்கு வங்காளத்தில் புருலியா என்ற மாவட்டத்தில் தான் இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு யாரும் மக்கள் வரதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து விலங்குகள் கூட வந்து வரதில்லையா. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்த ஒரு மர்மமான விஷயம் முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இந்த ரயில்வே ஸ்டேஷன் திறந்தாங்க. அப்போ வந்து பரபரப்பான ஒரு ரயில்வே ஸ்டேஷனாக வந்து மாறிச்சு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இது வந்து தலைக்கீழாக மாற ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நடந்த ஒரு மர்மமான நிகழ்வு தான் இதுக்கு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெள்ளை சேலை கட்டிட்டு ஒரு பொண்ணு சுற்றி இருந்ததாகவும் ஒரு தகவல் மக்கள்கிட்ட வேகமாக பரவச்சு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு சிறுமி வந்து இறந்துருந்தாங்க. இந்த சிறுமி தான் ஆவியா வந்து சுத்திட்டு இருக்கிறதா அங்க உள்ள மக்கள் வந்து பேசிக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம பயங்கரமான விஷயமும் நடந்தது. அதுதான் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செஞ்சாரு பாத்தீங்களா, அந்த ரயில்வே ஸ்டேஷனோட மாஸ்டர் வந்து இறக்குறாரு. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாள்ல அவங்க ஃபேமிலியும் வந்து இறந்துடுறாங்க. அதுவும் ரயில்வே ஸ்டேஷன்ல. இது மக்கள்கிட்ட வந்து பெரும் அதிர்ச்சியா வந்து பார்க்கப்பட்டது. ஏன் அப்படின்னா இந்த மாஸ்டர் இறந்ததுக்கும் மாஸ்டர் ஃபேமிலி இறந்ததுக்கும் காரணம் இந்த ஆவி தான் அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பிறகு இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அங்க உள்ள பணியாளர்கள் வந்து யாருமே வந்து வேலை செய்யலையா. இதுக்கு பிறகு மக்களும் யாரும் அங்க வரவே இல்லை. இதனால இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து மூடப்படுவதா ரயில்வே அதிகாரிகளால் வந்து அறிவிக்கப்பட்டது. இதுக்கு பிறகுதான் பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா யாருமே வந்து அங்க வந்து போறதில்லை. இதுக்கு பிறகுதான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரயில்கள் கடந்தா கூட வந்து பயங்கரமா மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இப்படியே இருந்தா என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு மக்கள் எல்லாமே சேர்ந்து ரயில்வே ஸ்டேஷனை திரும்பவும் வந்து திறக்க சொன்னாங்க. ஆனாலும் அங்க ஊழியர்கள் வந்து வேலை செய்யறதுக்கு தயாரா இல்லை. இந்த நேரத்தில் தான் மம்தா பானர்ஜி என்ன பண்ணாங்க, நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மம்தா பானர்ஜி மீண்டும் அந்த ரயில்வே ஸ்டேஷன் திறக்க ஆரம்பிக்கிறாங்க. திறந்தாங்க. ஆனா ரயில்வே ஊழியர் வந்து யாருமே வந்து வேலை செய்யல. இந்த நேரத்தில் தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓகே பரவாயில்ல, ஆனாலும் ரயில் வந்து அங்கே நிற்கணும், மக்கள் வரவங்க அங்கே வந்து ஏறணும் அப்படின்ற மாதிரி சட்டம் போட்டாங்க. இப்போ திரும்பவும் மக்கள் இயல்பு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மர்மமான நிகழ்வு வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நடந்திருக்கு. இதனால மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்கள்லாம் மாறிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளில் வந்து ஊழியர்கள் வந்து அவங்க வேலை செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் அந்த ஊர் மக்களே நாங்கள் வந்து வேலை செய்கிறோம், எங்களை வந்து ஒன்றும் பண்ணாது அப்படின்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் துணிஞ்சு இறங்கி எல்லா வேலையும் செஞ்சிருக்காங்க. இது வந்து உண்மையிலேயே அங்கே உள்ளவங்களை பரபரப்பாக்கியிருக்கு. ஓகே, இருந்தாலும் அடுத்தது என்ன நடக்குது அப்படின்ற பார்க்கலாம்.